போகையிலே இடதுபுறம் முருகர் தனிச்சு இருப்பார் சன்னதியில். காலை பார்த்தீங்கன்னா செருப்பு போட்டிருப்பார். அந்த சோமேஸ்வரர் ஆலயம்னு ஏன் பேர் வந்ததுன்னா, சந்திரன் வந்து தன்னுடைய பாவம் தீர யாரோ மாமனார் சாபம் கொடுத்துட்டாரு, நீ ஒளி இழந்து போ அப்படின்னு சாபம் கொடுத்துட்டார். அந்த சாபம் தீரதுக்காக தவம் இருந்த இடம்தான் சோமேஸ்வரர் ஆலயம் கும்பகோணத்தில். நீங்கள் அந்த ஆலயம் சென்று வழிபட்டால் மன நிம்மதி கிடைக்கும், மனச்சோர்வு மனக்கவலை தீரும். சுவாமி முன்னால் போய் அப்படியே கண்ணை மூடி அப்படியே உங்களை நீங்கள் ஒப்படைச்சிடணும். இறைவா என் கஷ்டத்தை தீருன்னு இப்படி நின்னீங்கனாலே போதும், நம்ம கஷ்டங்கள் காணாமல் போகும். கும்பகோணத்துக்கு பேரே கோயில் நகரம். கும்பகோணம், காஞ்சிபுரம் எல்லாம் கோயில் நகரம். இப்படி தடுக்கி விழுந்தா கோயில். கும்பகோணத்து சாரங்கபாணி சக்கரபாணி கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கண்ணு போதாது நமக்கு, ரெண்டு கண்ணு போதாது, அவ்வளவு சிறப்பான கோயில்கள். பொன்னார் மேனியனே புலி தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல். கொடூர குணமுடையவர்களை திருத்த தனியாம்சம் பாம்சும் தவசரண பங்கேருக பவம் விரிஞ்சி சஞ்சின்வன் விரசயதி லோகான விகலம் வகேத்யனம் சௌரி கதம்பி சகசிரேன சிரசாம் ஹர சம்சுத்சயனம் பஜதி பசிதோத் துலான விதிம். இது கொடூர குணங்களை திருத்தக்கூடியது. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் க்ரீம் ஸ்ரீ புவன மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ க்ரீம் ஸ்ரீம் க்ரீம் ஸ்ரீ புவன மாத்ரே நமக. இந்த புவனேஸ்வரி மந்திரத்தை சொல்லி வந்தால் உங்களுக்கு எல்லாவித துக்கம் தீரும், மனக்கவலை தீரும், மனச்சோர்வு தீரும், மன அழுத்தம் தீரும். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ரீம் ஸ்ரீ புவன மாத்ரே நமக.
வேலை கிடைக்கணுமா? யாதேவி சர்வ பூதேஷ். நான் உங்களுக்கு ஷார்ட்ஸு போட்டிருக்கேன் பாருங்கள். ஷார்ட்ஸில் யாதேவி சர்வ பூதேசு சுபர்ணி ரூபனே சமஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக. இது சொன்னீங்கன்னா வேலை கிடைக்கும். ஆறு தடவை சொன்னால் போதும், உங்களுக்கு ரெண்டு கோடி தடவை சொன்ன புண்ணியம் கிடைக்கும். அது எந்த நாமா? பொன்னம்பலம், திருச்சிற்றம்பலம், அருணாசலம், மகாலிங்கம், மகாதேவ, மத்தியார் சுனேசா. இந்த நாமாக்களை ஆறு தடவை நீங்கள் சொல்லணும். பொன்னம்பலம், திருச்சிற்றம்பலம் என்னுடைய ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன் பாருங்கள் தவறாமல். எளிய பரிகாரங்கள், ஆன்மீக விளக்கங்கள். பொன்னம்பலம், திருச்சிற்றம்பலம், அருணாசலம், மகாதேவ, மகாலிங்க, மத்தியார் சுனேசா. இந்த ஆறு நாமாக்களை சொன்னீங்கன்னா உங்களுக்கு கோடி தடவை சொன்ன புண்ணியம் கிடைக்கும். படிப்பு நல்ல வரணுமா? வல்லாரக்கீரை சாப்பிட கொடுங்க. அதுக்கு வல்லாரக்கீரை என்ன செய்யணும்? நிறைய வெங்காயம் போட்டு வதக்கணும். வல்லார